மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் பயணிகள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் மதுரை மாநகராட்சி. மதுரை மாவட்டம் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் உள்ள பூங்காவிற்கு தண்ணீர் ஊற்றும் மதுரை மாநகராட்சி பயணிகளின் உயிரை பறிக்கும் செயலில் ஈடுபடுகிறது. மதுரை மாநகராட்சியின் சார்பில் தண்ணீர் வண்டியில் பூங்காவிற்கு தண்ணீர் ஊற்றுவது ஏதோ தானே என்ற செயலில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் தண்ணீரை பூங்காவிற்கு ஊற்றாமல் கீழே ரோட்டில் ஊற்றிவிட்டு செல்கிறார்கள். பயணிகள் பேருந்தில் ஏறுவதற்கு நெருக்கடியான நிலையில் தள்ளப்படுகிறார்கள். பூங்காவிற்கு தண்ணீர் ஊற்றாமல் பயணிகள் நிற்கும் இடத்தில் தண்ணீர் ஊற்றி செல்வதால் பாசனம் பிடித்து பேருந்து ஏறுவதற்கு முண்டி அடித்து ஓடி வரும்போது வழுக்கி விழுகிறார்கள். பல முறை விபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. முறையாக பூங்காவிற்கு தண்ணீர் ஊற்றுவார்களா அல்லது ரோட்டில் தண்ணீர் ஊற்றி செல்வார்களா என்று பயணிகள் கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். தண்ணீரை ரோட்டில் சிந்தி வீணாக்காமல் பூங்காவிற்கு தேவையான அளவில் தண்ணீர் ஊற்றிவிட்டு செல்ல வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென் மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.